ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம்னு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தவா வச்சுட்டேன். தவா வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். 1 ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய சைஸு வந்து பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கறி லீஃபு, ஒரு 2 பச்சை மிளகா இதை கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரை. ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்தனா போதும். வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயில் செஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. ஆயிலில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு. கடலெண்ணெய் கம்மியாக ஊற்றினா போதும். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றினாவே போதுமானது. நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் வந்து நல்லா வந்து திக்காக வந்து கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், இப்படி பொடி பொடியாக நல்லா நறுக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்தோடனே இதுக்கு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து 2 பட்டை வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து நாம் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வருது. இது இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்திக்கிட்டோம். இதில் வந்து உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வந்து பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. உப்பு காரம்லாம் வந்து நல்லா சரியாக போயிடுச்சு. தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து செட் ஆகும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்படி ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள். அது தயிர் சாதத்துக்குன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு செமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.